பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உன்னை நான்.
கால தழுவி நிற்கும் கனகமணி கொலுசு அம்மா, நானாக மாற இப்போ நினைக்குதம்மா மனசு உள்ளே இருக்கிறீங்க.
ஸ்பெஷலான மென்ஷன் சொல்லணும்னா கோரஸ், அந்த பேக்கிங் வோக்கல்ஸ் பாடிய குழந்தைங்க எல்லாம் யாழ்ப்பாணம், இலங்கை.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
மாலை வந்து ஏற பொண்ணு சம்மதத்தை கூற.
இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, உன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன?
நேற்றுக்கு ஷோக்கு வந்தவங்க நீங்கள் தான் சொல்லணும் Show எப்படி இருந்துச்சுன்னு. இது நாங்கள் ரெகுலராக பண்ணுற ஒரு வேலை. பட் வேலையை தாண்டி I think யாழ்ப்பாணமோட மக்கள் மீண்டும் ஆசையாக அழைத்ததுனால தான் திருப்பி ஓடி வந்தோம். ஸோ குழந்தைங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸ் அவ்வளவு மழை வருமா வராதா அப்படின்னு ஒரு பயத்தில் தான் ஆரம்பித்தோம். பட் அற்புதமாக நிகழ்ச்சி கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ யாழ்ப்பாண மக்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். என்னை பொறுத்த வரைக்கும் இலங்கை மக்கள்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, கலைக்கும் தமிழுக்கும் இசைக்கும் ரொம்ப ரொம்ப அன்பும் ஆதரவும் தந்துக்கிட்டே இருப்பாங்க. அது நேற்றுக்கு வந்த கூட்டத்திலும் உங்களுடைய கைத்தட்டிலும் அது நல்லாவே தெரிஞ்சது. அதுக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றிகள் எல்லாரும் சார்பாக, ஜீ தமிழின் சார்பாக, சரிகமபாவின் சார்பாக. ஸ்பெஷலான மென்ஷன் சொல்லணும்னா கோரஸ், அந்த பேக்கிங் வோக்கல்ஸ் பாடிய குழந்தைங்க எல்லாம் யாழ்ப்பாணம், இலங்கை சேர்ந்த குழந்தைகள். அதில் அவ்வளவு திறமைசாலிகள். ஹோப்ஃபுல்லி அவங்களுக்கும் இது மாதிரி ஒரு மேடை அமையணும் அண்ட் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு எனக்கு மீண்டும் அமையணும் அப்படின்னு தான் என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாரும் சார்பாகவும். Wishing them all the best.
அடுத்த முறை வரைக்கும் உங்களோட மகளையும் கூட்டிட்டு வாங்க யாழ்ப்பாணம்.
கண்டிப்பாங்க, டெஃபினட்டாக. Thank you so much Yazhpanam மக்கள்.
எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்னம்மா இருக்கு? ஓகே இருக்கு இங்கே பாடுற ஆட்களுக்கு?
ஓ இல்லை இல்லை, சூப்பராகவே இருக்கே. ஏன் நல்ல கிரேட் குவாலிட்டி தான், எந்த குறையுமே இல்லை.
ஓகே, சரி.
நன்றி நன்றி நன்றி.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே.
பாய் பாய் தம்பி. Hello hello, bye bye
Flying kiss Flying kiss.
இங்க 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 கொடுங்க.
Flying kiss கொடுங்க, flying kiss.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
Bye.
Love you சொல்லு, love you.
Love you.
Love you Yazhpanam மக்களே.
சொல்லுங்க, லவ் you
Yazhpanam மக்களே.
Love you யாழ்ப்பாணம் மக்களே.
சரியா டயர்டில் எல்லாம் போய் கொண்டிருக்கேன் நைட்டு. ஆ பாய் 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 பாய்.
பாய்.
என்ன மாதிரி Show இருந்தது? ஓகே உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மெயினாக மக்கள் ரொம்பவே சேர் பண்ணாங்க. ஸோ மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ கண்டிப்பாக திரும்ப வருவேன். நம்ம இன்னும் நல்லா ஜாலி பண்ணலாம்.
சரியான டயர்டு. ஏண்டா நைட்டு ஃபுல்லாக ப்ரோக்ராம் தானே. ஸோ சும்மா டயர்டில் போயிட்டு இருக்காங்க.
உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பரா இருந்துச்சு.
யாழ்ப்பாணத்தில் பிடிச்ச சாப்பாடு என்ன உங்களுக்கு?
எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
சரி, எங்களுக்காண்டி ஒரு கோவைக்கு ஒரு நல்ல ஒரு பாட்டு ஒன்று படிச்சுட்டு போறீங்களா?
கால தழுவி நிற்கும் கனகமணி கொலுசு அம்மா, நானாக மாற இப்போ நினைக்குதம்மா மனசு. உள்ளே இருக்கிறீங்க வெளியே என்ன பேச்சு ஐயா, ஒன்றும் புரியவில்லை மனசு எங்க போச்சு. இந்த மனசு நஞ்ச நிலம்தான் வந்து விழுந்த நல்ல விதைதான், சந்திரனத்தா சாட்சியும் வச்சு சொன்ன கதை தான் சொந்த கதை தான். தோலை தொட்டு ஆள ஐயா சொர்க்கத்தில் சேர மாலை வந்து ஏற பொண்ணு சம்மதத்தை கூற, தாலிய முடிக்கும் வேலைய நினைச்சு தேடுது மனசு பாடுது வயசு. மாங்குயில பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு. Thank you.
சூப்பரம்மா.
Thank you.
வணக்கம் வணக்கம்.
யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பல்வேறு தரப்பட்ட இசைக்குழு மியூசிக்கள் எல்லாம் பார்க்குறோம். நாங்கள் இலங்கையில் இருக்கிறது முதல் தடவையாக வந்து நீங்கள் வந்து Music Show செஞ்சுருக்கீங்க.
ம் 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 நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேங்க.
பெஸ்ட்டாக இருந்துச்சு பார்க்க உண்மைக்கும். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு செய்கிறது?
ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து இந்த ஷ்- இந்த இந்த நிகழ்ச்சி நடக்கலை மழையின் காரணமாக. அப்புறம் நாங்கள் வந்தோம். அஹ், ஒரு இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் சிறப்பாக பண்ணி கொடுக்கணும்னு ஒரு ஆசை Jaffna மக்களுக்காக. ஸோ நல்லபடியாக பண்ணி முடித்தோம். மக்களும் எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷம். இந்த சிறப்பாக இருந்தது. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே இருக்கிற மக்களும் ரொம்ப நல்லா இருந்தாங்க. அதனால தான் எங்களால் நடக்க முடிஞ்சது. நல்ல உள்ளங்கள், நல்லா நடந்தது. மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக நான் வருவேன். ம் ஆ நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
இங்கே உள்ள சவுண்ட் சிஸ்டங்கள்லாம் ஓகே இருக்கா? என்ன மாதிரி என்ன நேரத்தில் அப்டேட் பண்ணணும் நினைக்கிறீங்க?
நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஒரு குறையும் இல்லை. அப்டேட் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அப்டேட்லாம் நான் எதுவுமே சொல்ல விரும்பல. எல்லாமே அது காலப்போக்கில் சரியாகும்.
ஓகே,
எ- ஒரு குறையும் இல்லை. நல்லா இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
மற்ற வந்து இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் வந்து இசை நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக செய்யணுமன்றது எங்களோட யாழ்ப்பாண மக்கள் சார்பான ஒரு ஆசையாக இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் கண்டிப்பாக வேற வேணும்.
கண்டிப்பாக வருவேன். கூப்பிடுங்க, கண்டிப்பாக வருவேன். Thank you. நன்றி.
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 அவங்க காட்டுற ஒரு நட்பு பாட்டுற ஒரு சூழலும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இங்கே வந்து ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நான் திரும்ப வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
அந்த ரோஜா ரோஜா.
இளையவளின் இடை ஒரு நூலகம் படித்திடவா பனி விழும் இரவுகளாயிரம், இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, உன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டில் ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே, மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். Thank you.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
நன்றி ரொம்ப. ஆ ஓ நன்றியா? கொஞ்சம் ஸ்லாங் அப்படிதான் ப்ரோ எனக்கு.
ஓகே ஓகே ஓகே.